அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபி கலாமிஹில் கதீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து லித்தக்வா. சதகல்லாஹுல் அதீம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் இன்றைய தினம் நாம் நோற்ற நோன்புகள், செய்த நல்லமல்கள் அனைவற்றையும் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் நிறைவான நற்கூலிகளை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, இன்றைய தினம் தராவிஹ் தொழுகையில் நாம் ஓதிய பகுதியில் ஒரு சில வசனங்கள், அந்த வசனத்தின் வெளிச்சத்திலிருந்து சில செய்திகளை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் கூறுகிறான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி, நபியே நீங்கள் உங்களுடைய குடும்பத்தாரை தொழச் சொல்லி கட்டளையிடுங்கள். வஸ்தபிர் அலைஹா, அந்த பணியில் நீங்கள் மிகுந்த பொறுமையோடு ஈடுபட்டு இருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கா, நபியே உம்மிடத்தில் நாம் வாழ்வாதாரத்தை கேட்கவில்லை. நஹனு நர்சுகுக, நாமே உங்களுக்கு வாழ்வாதாரம் தருவோம். வல் ஆகிபத்து லித்தக்வா, இறுதி நல்ல முடிவு என்பது இறை அச்சத்திற்குத்தான் உண்டு என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த வசனம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, நீங்களும் தொழுகையில் ஈடுபட்டிருங்கள், உங்களுடைய குடும்பத்தாரையும் தொழச் சொல்லி நீங்கள் கட்டளையிடுங்கள். கிட்டத்தட்ட உங்களுடைய இல்லங்களை இபாதத்துகளால் இலங்கக்கூடிய, பிரகாசிக்கக்கூடிய ஒரு இடமாக நீங்கள் அதை வைத்திருங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக இந்த வசனம் ஒரு உத்தரவாக இருந்தாலும் அவர்கள் வழியாக உம்மத்தாகிய நம் அனைவருக்கும் சொல்லப்பட்ட அறிவுரைதான் இந்த வசனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் உலகத்தில் நாம் பார்க்குறோம், நிறைய பேர் அவங்க அளவுல தொழுகையாளியாக இருப்பாங்க.
கரெக்டாக தொழுவாங்க, ஃபர்ல்களை மிஸ் பண்ணவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் சில சீதேவிகள் இருக்கிறாங்க, முன்பின் சுன்னத்துகளை கூட விடாமல் சரியாக தொழுவார்கள். அப்படியெல்லாம் சீதேவிகளெல்லாம் பார்க்குறோம். அவர்கள் அளவில் தொழுகை விஷயத்தில் மிகவும் பர்ஃபெக்டாக சரியானவர்களாக இருப்பார்கள். ஆனால் குடும்பத்தை பற்றி கவலைப்பட மாட்டார்கள், பிள்ளைகளை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். தொட்டு தாலி கட்டின வீட்டம்மா வந்து தொழுகிறாங்களா தொழுகலையாங்கிறத பற்றி அவருக்கு அக்கறை இருக்காது. பெத்த பிள்ளைங்க தொழுகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றியான சிந்தனை அவருக்கு இருக்காது, அக்கறை அவருக்கு இருக்காது. சொன்னா கேட்குற அளவுல வளர்த்துருக்க மாட்டாங்கங்கிறது வேற விஷயம். அப்படியும் சில இடங்கள்ல பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையை நாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த வசனத்தை நாம் அணுக வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் அளவில் நீங்கள் மாத்திரம் தூய்மையானவர்களாக இபாதத் செய்பவர்களாக இருப்பது போதாது. நீங்கள் உண்மையான ஈடேற்றம் பெற வேண்டும் என்று விரும்பினால், நீங்கள் உண்மையான வெற்றி பெற வேண்டும் என்று விரும்பினால், நீங்களும் தொழுகையாளிகளாக இருந்து, நீங்களும் இபாதத் செய்பவர்களாக இருந்து, உங்களுடன் தொடர்பில் இருக்கக்கூடிய உறவு வட்டங்களையும் அந்த இபாதத்துகளோடு பிணைத்து வைத்திருங்கள். சொல்லப்போனால் அதில் நீங்கள் அதிகமான அக்கறை காட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நல்லா கவனிக்கணும். வஸ்தபிர் அலைஹா, இந்த வார்த்தை வருது. அந்த தொழுகையில் நீங்களும் விடாப்பிடியாக இருங்கள், விடாப்பிடியாக இருக்கும்படி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நீங்கள் கட்டளையிடுங்கள். அரபியில பொறுமை அப்படிங்கிறதுக்கு சபுருங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. சபுர், அந்த சபுர் இருக்குதே, அதனுடைய இன்னொரு வடிவம் தான் அல்லாஹ் இந்த ஆயத்துல பயன்படுத்துறான். இஸ்தபிர் என்று சொல்கிறான். சபுர் என்ற சொல்லோடு கூட ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா வருது. அரபியில எப்போதுமே ஒரு அந்த அடிப்படை வார்த்தை இருந்து கூடுதல் வார்த்தை வந்துச்சுன்னு சொன்னா அங்க எக்ஸ்ட்ரா சில பொருட்கள் ஆடாகும், அர்த்தம் கொஞ்சம் ஆடாகும். அங்க சபுர் அப்படின்னா பொறுமைன்னு அர்த்தம். இஸ்தபிர், இஸ்திபார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்னா, உங்க பொறுமை தீந்து போனாலும் பரவாயில்லை, பல்ல கடிச்சுக்கிட்டு இன்னும் பொறுமையை உண்டாக்கிக்கிட்டு அந்த தொழுகையில இருங்க அப்படின்னு அர்த்தமா. அதுக்கு நாங்கள் பல்ல கடிச்சோம் பாருங்க, அந்த மாதிரியே உங்களுக்கு வந்து பொறுமை தீந்து போச்சு, இல்லவே இல்லை மிச்சம், இன்னும் பொறுமைக்கு அளவே இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, பல்ல கடிச்சுக்கிட்டு அந்த பொறுமையை உண்டாக்கிக்கிட்டு கஷ்டப்பட்டாவது நீங்க என்ன செய்யுங்க, அந்த தொழுகையில் நீங்களும் நிலைத்திருங்கள், உங்களுடைய குடும்பமும் அதில் நிலைத்திருப்பதை நீங்கள் உறுதி செய்யுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இப்போ அந்த வகையிலே அருமையான தோழர்களே, இந்த வசனம் ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்கிறது. இந்த வசனம் எப்பொழுது இறங்கியதோ அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஏன்னா இந்த வசனம் நேரடியாக ரசூலுல்லாஹ்க்கு தான் முதல்ல கட்டளை, நீங்கள் தொழுங்கள், தொழுகையில் நீங்கள் வலிந்து சிரமப்பட்டாவது நீங்கள் நிலைத்திருங்கள், உங்களுடைய குடும்பமும் அதில் நிலைத்திருப்பதை உறுதி செய்யுங்கள்னு நேரடியாக ரசூலுல்லாஹை தான் ஃபர்ஸ்ட் குறிக்குது.
ரசூலுல்லாஹ் அந்த ஆயத்து இறங்கினதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க அப்படின்னா, தங்களுடைய பிள்ளைகளின் வீடுகளுக்கு செல்வார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டுக்கு செல்வார்கள், மற்ற மகள்களுடைய வீட்டுக்கு செல்வார்கள். புகாரில் ஒரு ஹதீஸ் வருது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் இரவு நேரம் நானும் என்னுடைய மனைவி ஃபாத்திமாவும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு வந்தார்கள். தரக்கனி வ ஃபாத்திமத்த பின்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லைலத்தன். ஒரு நாள் இரவு ரசூலுல்லாஹ் எங்களுடைய வீட்டுக்கு வந்து என்னையும் தம்முடைய மகள் ஃபாத்திமாவையும் கதவை தட்டி எழுப்பினார்கள். ராத்திரி நேரம் எழுப்பிட்டு எங்க ரெண்டு பேரை பார்த்து கேட்குறாங்க, அலா துசல்லியான், ரெண்டு பேரும் தொழுதுட்டீங்களான்னு கேட்குறாங்க. எப்ப நடக்குது இது? ஃபஜ்ர் தொழுகையை கேட்கல, லுஹர் தொழுகையை கேட்கல, மிட் நைட் தொழுகையை கேட்குறாங்க, தஹஜ்ஜுத் தொழுகையை கேட்குறாங்க. நம்மெல்லாம் யாராவது போய் எழுப்ப முடியுமான்னு கேட்குறேன். அதுவும் மருமகன் வந்து வீட்டில் படுத்திருக்கும் போது ரூம் கதவையாக தட்ட முடியுமா தொழுகைக்காக? ஆனால் ரசூலுல்லாஹ் போனாங்க. போய் கதவை தட்டி ரெண்டு பேரும் தொழுதுட்டீங்களான்னு கேட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இப்படி கேட்கும்போது நான் என்னுடைய கண்ணை இப்படி தொடச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ எவ்வளோ ஆழ்ந்த தூக்கம்னு பாருங்க. தொடச்சிட்டு எழுந்துச்சு உட்கார்ந்தேன். உட்கார்ந்துட்டு ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னேன், அல்லாவின் தூதரே, எங்களுடைய உயிர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது அப்படிதானே நீங்கள் சொல்லி கொடுத்துருக்கீங்க. நாங்கள் இறந்து போயிட்டா, நாங்கள் தூங்க போயிட்டோம்னா எங்களுடைய ரூஹ் அல்லாஹ் கையில் போயிடுது அப்படின்னு தான் நீங்கள் ஒரு ஆயத்தில் சொல்லி கொடுத்துருக்கீங்க. இப்போ அந்த ரூஹ அல்லாஹ் எப்போ விடுறானோ அப்போ நாங்கள் எழுஞ்சுக்கிறோம், அப்போ நாங்கள் தொழுதுக்கிறோம், நீங்கள் இடத்த விட்டு போங்க முதல்ல அப்படின்னாங்க. அந்த போங்கிற வார்த்தையை வாயால் சொல்லலையே தவிர அவங்க சொன்ன பதில் அப்படி தான் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே என்ன செஞ்சாங்கன்னா எதுவுமே பேசாமல் அப்படியே திரும்ப வந்துட்டாங்களாம். கொஞ்சம் தூரம் வந்து தம்முடைய தொடையில இப்படி ஒரு தட்டு தட்டி, மனிதன் அதிகமாக வாதம் செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. மனிதன் அதிகமாக வாதம் செய்கிறான் அப்படின்னு நடந்து போயிட்டாங்களாம். இந்த ஹதீஸ் வேறொரு அறிவிப்புல பதிவாகும் போது எப்படி வருதுன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மக வீட்டுக்கு போறாங்க. போய் தட்டுறாங்க. தட்டி எழுப்பி விட்டு தொழுகிறீங்களா தொழுதுட்டீங்களான்னு கேட்குறாங்க. இப்போ தானே நான் எப்போ வாய்ப்பு இருக்கு நாங்கள் தொழுதுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. திரும்ப ரசூல்லா எதுவுமே பேசாமல் வந்துடுறாங்க. வந்து அவர்கள் தங்களுடைய வீட்டில் தொழுகிறார்கள். கொஞ்ச நேரம் தொழுததற்கு பிறகு மறுபடியும் ரெண்டாவது தடவை என்ன செய்றாங்களாம், பாத்திமா இல்லாம வீட்டுக்கு போறாங்களாம். போய் அப்போ போய் மறுபடியும் கேட்குறாங்க, தொழுதுட்டீங்களா அப்படின்னு. அப்பதான் அலி ரலியல்லாஹு அவர்கள் இன்னும் கொஞ்சம் அழுத்தமா சொல்றாங்க, அல்லாஹ் எப்போ ரூஹ தர்றானோ அப்போ தொழுதுக்கிறேன்ட்டு. இந்த நேரத்துல தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தொடையில் தட்டி கொண்டு மனிதன் அதிகமாக வாதம் செய்கிறான்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார்கள் என்று வேறொரு அறிவிப்பில் வருகிறது. அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க நல்லா கவனிக்கணும். ரெண்டு அறிவிப்பையும் சேர்த்து வச்சிருங்க, யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம் வரும்னா, ராத்திரியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை எழுப்புறதோட திருப்தி அடைய மாட்டாங்க, திரும்பவும் திரும்பவும் போய் எழுப்புவாங்க தொழ சொல்லி. ஏனென்றால் நாம் மாத்திரம் தொழுவதல்ல, நம்மை சுற்றி இருப்பவர்களையும் தொழுகையாளிகளாக நாம் பராமரிக்க வேண்டிய பொறுப்பு நம்மள்ட்ட இருக்குது அப்படின்னு அல்லாஹ் நமக்கு என்ன செய்யறான், உத்தரவு போடுறான் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செயலின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். இதுல இன்னொரு விஷயத்தை நான் கவனிக்கணும். இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இரவு தொழுகைக்கு எவ்வளவு பெரிய மரியாதை இருக்கிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்திருந்ததால் தான் திரும்பவும் திரும்பவும் தங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய வீட்டை போய் தட்ட வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. நமக்கு கிடைத்த அந்த இன்பம், நமக்கு கிடைத்த அந்த நன்மை நம்முடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று அவர்களுடைய ஆர்வம் இருந்ததை தான் இந்த செயல் வெளிப்படுத்துகிறது என்று அல்லாமா தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். அப்ப நாம கவனிக்கணும், நாம தொழுகிறது மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் தொழச் சொல்லி, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற உறவுகளையும் தொழச் சொல்லி பராமரிப்பது என்பது ஒரு மூமினுடைய இடையறாத கடமை. அந்த கடமையில் நாம் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இன்னொரு செய்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு தடவை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டு வேலையை ரொம்ப கஷ்டத்தெல்லாம் சொல்லி, யாராவது வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு பணியாளர் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்க வந்தாங்க பார்த்தீங்கல்ல, அந்த வரலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் வீட்டுக்கு போங்க நான் வர்றேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ராத்திரி நேரத்தில் ரசூலுல்லாஹ் போனாங்க. வந்தீங்களே, என்ன விஷயம்? வீட்டு வேலை என்னால் செய்ய முடியலை, நான் தான் தனியாக பார்க்க வேண்டியிருக்குது, அடுப்புங்கிற வேலையை நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு, தண்ணி எடுக்கிற வேலையை நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு, தண்ணி எடுக்கிறதுனா தூரமாக போய் எடுத்துகிட்டு வரணும், எல்லாத்தையும் நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு, ரொம்ப சிரமமாக இருக்குது, யாராவது ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் தந்தீங்கன்னா நல்லா இருக்கும், நான் இதை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. சொல்லுங்க அப்படின்னு. அப்போதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் மூணையும் சேர்த்து 100 தடவை ஓதிக்கிங்க, அதை ஓதி உடம்புல தடவிக்கிங்க, அல்லாஹ் உங்களுக்கு சுறுசுறுப்பை தருவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இங்கே நம்ம என்ன கவனிக்கணும்னு சொன்னா, வீட்டில் இபாதத் நடப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள் திரும்ப திரும்ப. அந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சொன்னார்கள் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரி வீட்டில் உள்ளவங்களையும் சேர்த்து தொழுகையாளிகளாக இபாதத் செய்யக்கூடியவர்களாக பராமரிப்பது என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பு மாத்திரமல்ல, நல்லோர்கள் நபிமார்கள் அனைவர்களுடைய பண்பாகவும் இருந்தது என்று திருக்குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. இன்னைக்கு நாம ஓதுன அதே பகுதியில மரியம் அப்படிங்கிற அத்தியாயத்துல இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி ஒரு செய்தி வருது. இப்படி வருது, வதுகுர் ஃபில் கிதாபி இஸ்மாயில் இன்னஹு கான சாதிகல் வஅதி வகான ரசூலன் நபியா. நபியே, நீங்கள் வேதத்தில் இடம்பெறக்கூடிய இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நினைவுபடுத்துங்கள். இன்னஹு கான சாதிகல் வஅத், அவர் வாக்குறுதி கொடுத்தால் உண்மையானவராக நடந்து கொள்வார். வகான ரசூலன் நபியா, நபியாகவும் ரசூலாகவும் இருந்தார். அது மட்டுமல்ல, வகான யஅ்முரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத், அவர் தம்முடைய குடும்பத்தாரை தொழச் சொல்லியும் ஜகாத் கொடுக்க சொல்லியும் கட்டளையிடுவார். குடும்பத்தார், வீட்டில் உள்ளவங்க அவங்களும் சேர்ந்து அந்த கடமைகளை நிறைவேற்றணும் என்று அவர் மக்களுக்கு ஏவுவார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப நபிமார்களுடைய பழக்கமாக இந்த பழக்கம் இருந்தது என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டிக்காட்டுவதை நாம் கவனிக்க வேண்டும். அதனால வீட்டில் என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு பழக்கத்தை வச்சுக்கிறணும். யார் முன்னால எழுகிறோமோ அவர் மற்றவரை எழுப்பிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு பரிமாற்றத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பதான் வீடுகளில் என்ன செய்யும் சொன்னா நாம எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் வரும். நம்மள யார்கிட்ட கேட்டாலும் சரி, நம்ம பிள்ளைங்க சாலிகான பிள்ளைங்களா இருக்கணுமா இருக்க வேண்டாமான்னு கேட்டா என்ன பதில் வரும்? உங்கள்கிட்ட நான் கேட்கறேன், உதாரணத்துக்கு உங்க பிள்ளைங்க சாலிகான பிள்ளையா வளரணுமா இல்ல வேற மாதிரியான பிள்ளையா வளரணுமான்னு கேட்டா என்ன பதில் சொல்லுவீங்க நீங்க? எல்லோருக்குமே அதுல மாற்று கருத்து இருக்காது. சாலிகான பிள்ளையா தான் வேணும், அப்படித்தான் இருக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். சாலிகான பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்பு வைத்திருப்பது மாத்திரம் பெரிதல்ல, அவர்கள் சாலிகானவர்களாக வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை வீட்டில் உறுதி செய்வது நம்முடைய பொறுப்பு. வீட்டை வந்து வேற மாதிரியா வச்சுக்கிட்டு, வீடை வந்து வேற ஒரு கண்ணோட்டத்துல வச்சுக்கிட்டு அதில் வளரக்கூடிய பிள்ளைங்க மட்டும் நல்லா இருக்கணும்னா எப்படி முடியும்? எப்படி இருக்க முடியும்? நல்லா கவனிக்கணும். எருக்கடங்குன்னு வச்சுக்கோங்க, அசிங்கங்கள் கிடக்கக்கூடிய ஒரு பகுதி, அந்த இடமே கலீஜான இடம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இடத்துல போய் நீங்க ஒரு நல்ல விதையை போட்டு அது நல்ல மரமா முளைக்கணும்னு நினைச்சீங்கன்னா எப்படி முடியும்? அந்த அசுத்தத்தோட சேர்ந்தானே அது வளரும். அப்ப எனவே வீட்டினுடைய தூய்மையை பராமரிப்பது என்பது நம்முடைய தவிர்க்க முடியாத கடமை. அதனால தான் வீட்டில் தம்பதிகளாக இருப்பவர்கள் முதலில் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். ஆமா, நாம எப்ப முன்னுதாரணமாக இருப்போமோ அப்போ நம்மை பார்த்து வளரக்கூடிய பிள்ளைகளும் கண்டிப்பாக அப்படி வருவார்கள். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சொல்வதை செய்ய மாட்டார்கள், செய்வதை செய்வார்கள். நல்லா கவனிச்சுக்கணும். நாம் இப்படி சொல் இப்படி செய்யின்னு சொன்னா செய்ய மாட்டாங்க, ஆனா செஞ்சு காட்டினா செய்வாங்க கண்டிப்பா. ஒன்றும் தேவையில்லை.
ஒரு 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 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்ல கலந்துக்கிட்டேன். அதில் ஒரு பேசக்கூடிய ஒரு பெண் பேச்சாளர் சொன்னாங்க, இந்த செய்தியை சொன்னாங்க. பிள்ளைங்க நம்மளை பார்த்து செய்கிறாங்க. ஒன்றுமில்லை, பொம்பளைங்க வந்து வீட்டில் ரொட்டி சுடுறதுக்கு மாவு குழைச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிள்ளைங்க பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு எனக்கு ஒரு உருண்டை தான் கேட்கும் பார்த்தீங்களா? அந்த உருண்டையை தான் அப்படி தேய்க்கும் பார்த்துருக்கீங்களா? அது என்ன அர்த்தம் அதுக்கு? நாம் எதை செய்வோமோ அதை அவங்க செய்யறதுக்கு ஆர்வமாக இருக்காங்கன்னு அர்த்தம். அதான் அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய அர்த்தம் அதுதான். அப்போ அப்படின்னா நம்மை பார்த்து போல செய்யக்கூடிய அந்த தன்மை பெற்றவர்களாகவும் திறன் பெற்றவர்களாகவும் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இப்போ அவங்களுக்கு செஞ்சு காட்ட வேண்டிய பொறுப்பு யாருது? அப்போ அந்த கடமையில் தவறினால் யாருடைய குற்றம்? அந்த பிள்ளைகள் சாலிகானவர்களாக வளரவில்லை என்று சொன்னால் அப்படி வளராமல் போனதற்கான காரணம் யாருடைய பொறுப்பு? கண்டிப்பா பெற்றோர்களாக தான். அதனாலதான் வீட்டில் என்ன செய்யணும், தம்பதிகளாக இருப்பவர்கள் அவர்கள் முதலில் ரோல் மாடல்களாக வீட்டில் அவர்கள் அமைய வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஹிமல்லாஹு, அல்லாஹ் ஒரு மனிதருக்கு கிருபை செய்வானாக, துஆ செஞ்சாங்க. எந்த மனிதர் தெரியுமா? காம மினல் லைலி ஃபஸல்லா, இரவில் எழுந்து அவர் தொழுவார். வாய்க்கல இம்ரஅத்தஹு, தன்னுடைய மனைவியையும் எழுப்பி விடுவார். அவர்கள் எழ மறுத்தால் தண்ணீர் தெளித்தாவது எழுப்பி விடுவார். அப்படிப்பட்ட மனிதருக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க தொடர்ந்து, அல்லாஹ் ஒரு பெண்ணுக்கு கிருபை செய்வானாக, அந்த பெண் இரவில் எழுந்து தொழுவார், அது மாத்திரமல்ல தன்னுடைய கணவரை எழுப்பி விடுவார். கணவர் எழ மறுத்தால் தண்ணீர் தெளித்தாவது எழுப்பி விடுவார். அப்படிப்பட்ட பெண்ணுக்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று துவா செய்தார். என்ன காரணம் அப்படின்னா, தாய் தந்தைகளாக இருப்பவர்கள் அவர்கள் ஒருவருக்கொருவர் மார்க்க விஷயத்தில் அனுசரணையாக இருக்கும் போது அதை பார்த்து வளரக்கூடிய பிள்ளைகளும் அப்படியே உருவாவார்கள். அதுதான் அங்க காரணம். அதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு அடியார் இரவில் எழுந்து தன்னுடைய மனைவியையும் எழுப்பிவிட்டு ரெண்டு பேருமாக சேர்ந்து நின்று தொழுவார்களேயானால் அல்லாஹ் அந்த ரெண்டு பேரையும் மினத்தாக்கிரீன் அல்லாஹ கசீரன் வத்தாக்கிராத், அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய ஆண் பெண் அவர்களுடைய பட்டியலில் இந்த ரெண்டு பேரையும் இணைக்கிறான் என்று சொன்னார். அவங்க பேர்ல என்ன செஞ்சிருவானா, அந்த பட்டியலில் போய் பேர் எழுதிருவானா. அப்ப எனவே ஒருவர் மற்றவருக்கு மார்க்க விவகாரங்களில் அனுசரணையாக இருக்கக்கூடிய அந்த வீடு என்பது உண்மையிலேயே அல்லாஹ் பரக்கத்து செய்யக்கூடிய ஒரு வீடு. அதனால தான் நான் சொல்றேன், இல்லங்களை வீடுகளை இபாதத்துகளால் பிரகாசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். வழிபாடுகள் இபாதத்துகள் நடக்கக்கூடிய இடங்களாக வீடுகளை பராமரிப்பதும் பரிபாலிப்பதும் நம்முடைய பொறுப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய வீடுகளுக்கென்று நீங்கள் ஒரு சில தொழுகைகளை விட்டு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆண்களை பார்த்து, நீங்க எல்லாத்தையும் பள்ளிவாசலே வந்து தொழுது முடிச்சிடாதீங்க, ஃபர்லுக்கு பள்ளிவாசலுக்கு வாங்க, அப்படி வரும்போது சுன்னத் தொழுகைகளை பள்ளிவாசல தொழுவுங்க. அதே சுன்னத் தொழுகைகளை சில தொழுகைகளை உங்களுடைய வீடுகளில் தொழுவதற்கும் நீங்கள் மிச்சம் வைத்துக் கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த வகையில் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, ஃபஜ்ர் தொழுகையை வீட்டில், அதன் ஃபஜ்ருடைய சுன்னத்தை வீட்டில் தான் தொழுவாங்க. அதே மாதிரி jummaவுடைய சுன்னத் தொழுகையை ரசூலுல்லாஹ் வீட்டில் தொழுவாங்கன்னு வருது. வேறு சில தொழுகைகளை, மக்ரிப் தொழுகை அப்படின்னு நான் என்னுடைய நினைவு சரியாக இருந்தால் மக்ரிப் தொழுகை சில நேரங்களில் வீடுகளில் என்ன செய்வார்கள், சுன்னத் தொழுகையை தொழுவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ நீங்க உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய தொழுகைகளில் சிலவற்றை நடக்கும்படி நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்பதான் வீட்டில் இருக்கிற மற்ற மக்களும் தொழுவாங்க. அப்ப நாம நம்முடைய சில சுன்னத்துகளை வீடுகளில் தொழுகக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதே போல பெண்கள் வீட்டில் அவர்கள் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதை பார்க்கக்கூடிய பிள்ளைகள் கண்டிப்பாக அதே போல் நடந்து கொள்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல்லூ ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளில் நீங்கள் தொழுங்கள். வலா தத்தஹிதுஹா குபூரன், வீடுகளை நீங்கள் மண்ணறைகளாக ஆக்கி விடாதீர்கள்னு சொன்னாங்க. கபர்ஸ்தான்களாக ஆக்கிறாதீங்க, மையவாடிகளாக ஆக்கிறாதீங்கன்னு சொன்னாங்க. மையவாடிகள்ல தொழக்கூடாது, மையவாடிகள்ல தொழக்கூடாது. ஜனாசா தொழுகை மட்டும்தான் அங்க, புரிஞ்சுங்களா? அங்க தொழுகை நடைபெறாது. அப்போ வீட்டுல தொழுகை நடைபெறாத இடமாக நீங்கள் வைத்திருந்தால் நீங்கள் உங்களுடைய வீடுகளை மையவாடிகளாக பராமரிக்கிறீர்கள் என்று பொருள். ரசூலுல்லாஹ் தான் சொல்றாங்க, உங்க வீட்டுல தொழுவுங்க, அதை மையவாடிகளாக நீங்க பராமரிக்காதீங்க. அப்ப என்ன அர்த்தம்? இதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு, உங்க வீடுகளை மையவாடிகளாக பராமரிக்காதீங்க, அல்லது நீங்க வீட்டுல தொழாம மௌத்தாக்களை மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த அந்த அர்த்தமும் இதுக்கு இருக்கு. ரெண்டு விதமான பொருளையும் இந்த ஹதீஸுக்கு விளக்கமாக சொல்கிறார்கள். அது மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, மஸலுல் பைத்தில்லதி யுதுக்கருல்லாஹு ஃபீஹி வல் பைத்துல்லதி லா யுதுக்கருல்லாஹு ஃபீஹி. ஒரு வீட்டில் அல்லாஹ் நினைவு கூறப்படுகிறான், இன்னொரு வீட்டில் அல்லாஹ் நினைவு கூறப்படுவதில்லை. இந்த ரெண்டு வீட்டுக்குமான உதாரணம் என்னன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கமசலில் ஹய்யி வல் மையித்தி. ஒன்று உயிருள்ளவர், இன்னொருவர் இறந்து போனவரை போல. அல்லாஹ் நினைவு கூறப்படக்கூடிய இல்லம் என்பது உயிரோட்டம் உள்ள வீடு, உயிருள்ளவர்கள் வாழும் வீடு. அல்லாஹ் நினைவு கூறப்படாத இல்லம் நடைபிணங்கள் வாழ்கிற வீடு. நான் சொல்லலை, என்ன கோச்சிக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸினுடைய பொருள் அதுதான் வருது, நடைபிணங்கள் வாழக்கூடிய வீடு. அப்ப எனவே வீட்டில் தொழுகை நடப்பதை நாம் உறுதி செய்வது, இபாதத்துகள் நடப்பதை நாம் உறுதி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை இந்த செய்தி நமக்கு சுட்டி காட்டுகிறது. இன்னைக்கெல்லாம் வீடுகளில் நம்ம பார்க்குறோம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடந்தா தான் வீட்டில் வந்து பரக்கத்து வரும், அல்லாஹ்வுடைய அருள் இறங்கும் இல்லையா? நல்லா கவனிச்சு பாருங்க.
அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் ஓதப்படக்கூடிய, கலாம்கள் ஓதப்படக்கூடிய இடம், அல்லாஹ் நினைவு கூறப்படக்கூடிய இடம், அல்லாஹ்வுடைய திக்ர்கள் மொழியப்படக்கூடிய இடம், அந்த இடம் எப்படி இருக்கும்? வானவர்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய இடமாக இருக்கும். மலக்குமார்கள் வருவாங்க. மலக்குமார்கள் எங்க வருவாங்க? தூய்மையான இடத்துக்கு மட்டும் தான் வருவாங்க, அசிங்கமான இடத்துக்கு வர மாட்டாங்க. அப்போ வானவர்கள் வந்து போகக்கூடிய இடம் என்பது ஹைர் பரக்கத்துகள் வந்து போகக்கூடிய இடமாக இருக்கும். நான் சும்மா அதாவது வெற்று தக்கையாக அந்த வார்த்தையை சொல்லவில்லை, யதார்த்தத்தை சொல்கிறேன். எனவே எங்க இபாதத்து நடக்குமோ, எந்த வீடுகளில் இபாதத்து நடக்குமோ அந்த வீடுகளில் வானவர்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய இடமாக அது இருக்கும், ஹைர் பரக்கத்துகள் வந்து போகக்கூடிய இடமாக இருக்கும். அப்ப அப்படியான ஒரு வீடாக நாம இருக்கணும்னு தானே எதிர்பார்க்கணும். அதுதான் நம்முடைய திட்டமாக இருக்க வேண்டும், அதுதான் நம்முடைய ஆசையாக இருக்க வேண்டும். எனவே அப்படின்னு சொன்னா நாம நம்முடைய வீடுகளில் இந்த மாதிரி அமல்கள் நடப்பதை தயவு செய்து நாம் உறுதி செய்ய வேண்டும் என்பதை உங்களிடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். அல்லாஹ்வினுடைய நினைவு கூறுவதை தவிர்த்தோம் என்று சொன்னால் அந்த வீட்டில் ஹைர் பரக்கத்தினுடைய வானவர்களுடைய சஞ்சாரம் இருக்காது என்பது ஒரு விஷயம். இன்னொன்னு, அல்லாஹ்வினுடைய நினைவு கூறல் இல்லாத வீட்டில் சைத்தான் வாசம் செய்கிறான், சைத்தான் அங்கே தங்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்கல்ல, இதா தஹல ரஜுலு பைத்தஹு ஃபதக்கரல்லாஹ கால ஷைத்தானு லா மபீத லகும் வலா தஆம. ஒருவர் தன்னுடைய வீட்டுக்குள்ளே போகிறார், உள்ள நுழையும் போது அவர் அல்லாஹுவை நினைவு கூறுவாரேயானால் உடனே சைத்தான் சொல்வானா தன்னுடைய குட்டி சைத்தான்களை பார்த்து, இவர் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து விட்டார், எனவே இந்த வீட்டில் உங்களுக்கு இன்றைக்கு தங்குமிடம் கிடையாது. அதே மாதிரி உணவு எடுத்து வைக்கப்பட்ட பிறகு அல்லாஹுவினுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அவர்கள் உண்ணுவார்களேயானால் அப்பொழுதும் சைத்தான் தன்னுடைய குட்டி சைத்தான்களை பார்த்து சொல்வானா, இன்றைக்கு இந்த வீட்டில் உங்களுக்கு உணவும் கிடையாது, ஃபுட் அண்ட் அகாமடேஷன் இந்த வீட்டில் உங்களுக்கு இல்லை, இன்னைக்கு போயிருங்க அப்படின்னு. அதே நேரத்தில் ஒரு வீட்டில் ஒருவர் உள்ளே நுழைகிறார், அல்லாஹுவின் பெயர் சொல்லவில்லை, உணவு உண்கிறார், அல்லாஹ்வின் பெயர் சொல்லவில்லை. இந்த ஹதீஸ் அப்படியே நீங்க மாத்தி போட்டுக்குங்க. அல்லாஹ் சைத்தான் என்ன செய்யுமா, எல்லாத்தையும் கூட்டு வச்சு கையை கொட்டி வச்சுக்கிட்டு, ஜே ஜே இன்னைக்கு இந்த வீட்டில் நமக்கு ஃபுல் மீல்ஸ் இருக்குது, நல்லா சாப்பிடலாம், லாட்ஜி எல்லாம் சேர்ந்து இங்கே இருக்குது நமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அது. அப்போ இறைவனுடைய நினைவு கூறல் நடக்காத வீட்டை சைத்தான் தான் வாசம் செய்யும் இடமாக மாற்றிக்கொள்கிறான், தான் உண்டு உறங்கக்கூடிய இடமாக மாற்றிக்கொள்கிறான். அப்போ நாம வீட்டுல பெட்ல படுத்து கிடந்தா யாரோட படுத்து கிடக்கணும்னு அர்த்தம்?
வெளியில பக்கத்துல மனைவி படுத்திருக்கலாம், பிள்ளைங்க படுத்திருக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள வேற யாரும் சேர்ந்து படுத்திருப்பான், மேப்படி யாரும் சேர்ந்து படுத்திருப்பான்னு அர்த்தம். அப்படிதான் ஹதீஸ் சொல்லுது. அப்ப எனவே அருமையான தோழர்களே, இந்த செய்திகளை எல்லாம் நாம் கவனத்தில் கொண்டால் சைத்தான் நம்முடைய வீட்டில் வாசம் செய்யாத ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அப்படின்னா அல்லாஹ்வினுடைய நினைவுகூரல் அங்கே நடந்து கொண்டிருக்க வேண்டும், தொழுகை நடந்து கொண்டிருக்க வேண்டும், மற்ற திக்ர்கள் நடந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படியான இபாதத்துகளால் பராமரிக்கப்படக்கூடிய இல்லங்களாக நம்முடைய இல்லங்கள் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரியான செயல்கள் நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்கான குறைஞ்சபட்ச இழப்பு என்ன தெரியுமா? அபூ ஹல்லாத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அறிஞர் சொல்கிறார்கள், மாமின் கௌமின் ஃபீஹிம் மை யதஹாவனு பிஸ்ஸலாத்தி. ஒரு சமுதாயத்தாரிடத்தில் தொழுகையின் மீது அலட்சியம் உள்ள சில பேர்கள் இருந்தால், ஒரு சமூகத்துல தொழுகையின் மீது அலட்சியம் காட்டக்கூடிய சில பேர் இருந்தால், அந்த அலட்சியவாதிகளை கையை பிடித்து தடுக்காமல் அந்த சமூகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால், இல்லா கான அவ்வல உகூபத்திஹிம் ஐ யன்குஸ மின் அர்ஸாக்கிஹிம், அந்த சமூகத்துக்கு வரக்கூடிய முதல் தண்டனை அவர்களுடைய ரிசுக்கை அல்லாஹ் குறைத்து விடுகிறான். அவர்களுடைய ரிசுக்கை குறைத்து விடுகிறான். நாமளும் டெய்லி புலம்ப தான் செய்யறோம், வருமானம் வரமாட்டேங்குது, குறைஞ்சு போச்சு, முன்ன மாதிரி இல்லை, வீட்டில் நிம்மதி இருக்க மாட்டேங்குது, உள்ள வந்தாலே வெறுமையா தெரியுது, யாரை பார்த்தாலும் வெறுப்பாவே இருக்குது. அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு ஜஅலலக்கும் மின் புயூத்திக்கும் சக்கனன், அல்லாஹ் உங்களுடைய வீடுகளில் நிம்மதியை வைத்திருக்கிறான்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வீட்டை திறந்த உடனே யாருக்காவது நிம்மதி வருதா? வீட்டுக்கு உள்ள போன உடனே யாருக்காவது நிம்மதி வருதா? நிம்மதி வந்தவங்கன்னா கொடுத்து வச்சவங்க. ஆனால் பல பேருடைய வார்த்தைகள்ல நான் கேள்விப்படுறேன், வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்லை அஜர்த்து, அதான் சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், உங்க வீட்டுல உங்களுக்கு நிம்மதி இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ நிம்மதி இல்லை என்று சொன்னால் அந்த நிம்மதியை குலைக்கக்கூடிய செயல்கள் அங்கே நடக்கின்றன என்று பொருள். அந்த செயல்களை கண்டும் காணாமல் நாம் விடுகிறோம் என்று பொருள். அந்த வீட்டினுடைய தலைவருக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. வீட்டில் அப்படிப்பட்ட செயல்கள் நடக்காமல் பராமரிப்பது அவருடைய பொறுப்பு. அல்லாஹ்வினுடைய கடமையில் அலட்சியம் காட்டக்கூடிய ஆட்களை வீட்டில் வைத்துக் கொண்டிருந்தால் அந்த வீட்டிற்கு வரக்கூடிய ஆக முதலாவது தண்டனை என்பது ரிசுக்குல பிரச்சனை வரும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரிசுக்குன்னா என்ன அர்த்தம்னு சொல்லியிருக்கேன். சாப்பாடு மட்டும் ரிசுக்கு கிடையாது, நமக்கு கிடைச்ச நன்மை தொடர்ந்து தக்க வைக்கப்படுவது ஒரு மிகப்பெரிய ரிசுக்கு. இல்லைன்னா அது பறி போயிடும். அப்ப எனவே அருமையான தோழர்களே, இந்த விஷயங்களை ஃபுல்லா மொத்தமா நாம கூட்டி கழிச்சு பார்த்தோம்னு சொன்னா நாம நல்லவர்களாக இருப்பது மாத்திரம் பெரிய விஷயம் கிடையாது. நாம தொழுகையாளிகளாக இருப்பது மாத்திரம் பெரிய விஷயம் அல்ல. நாம் யாரோடெல்லாம் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, நம்முடைய வீட்டில் யாரெல்லாம் குடியிருக்கிறார்களோ அவர்களும் சேர்ந்து நம்மை போல தொழுகையாளிகளாக, நம்மை போல் இறைவனை நினைவு கூறக்கூடியவர்களாக, இபாதத்துகளில் அக்கறை உள்ளவர்களாக அவர்களும் சேர்ந்து இருப்பதை நாம் ஒவ்வொருவரும் உறுதி செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் அந்த வீட்டில் அல்லாஹுவினுடைய அருள் இறங்கும், அல்லாஹுவினுடைய பரக்கத் இறங்கும், கிடைத்த கயிர்களை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எனவே அருமையான தோழர்களே, இந்த விஷயத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய வீடுகளை திக்ர் நடைபெறக்கூடிய இடமாக, தொழுகை நடைபெறக்கூடிய இடமாக, குர்ஆன் ஓதல் நடைபெறக்கூடிய இடமாக, வெறும் ரம்ஜான்ல மட்டும் இல்லை. அது ஒரு முக்கியமான விஷயம். ரம்ஜான்ல மட்டும் இல்லை. ரம்ஜான் வந்தா தான் நம்ம பெரும்பாலும் என்ன செய்யறோம்னு சொன்னா ரொம்ப ஒழுக்கமா நடந்துக்கிறோம். ரம்ஜானுக்கு பிறகு வேற மாதிரியா போயிடுறோம். அப்படி இல்லை, எல்லா காலத்திலேயும் நம்முடைய வீடுகளில் இப்படிப்பட்ட நற்செயல்கள் நடப்பதை உறுதி செய்யக்கூடிய மக்களாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அத்தகைய பாக்கியமான வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிய வேண்டும் என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹுரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.